Hi friends, welcome to three days three topics. இந்த மாதிரி இன்விடேஷன் கார்டு இருந்தால் ட்ராயர் செய்யல நம்ம இடத்தடைக்கும் டென்ஷன் குறைக்குமா? வாங்க எப்படி அப்படின்றத பார்த்துடலாம். டிப் நம்பர் ஒன், இந்த டிப்புக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்விடேஷன் கார்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா குடி போகிறதுக்கு காது குத்துறதுக்குலாம் தனியாக ஒரே ஒரு சிங்கிள் ஷீட் வச்சு இன்விடேஷன் கார்டு இருக்கும்ல, அதை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த இன்விடேஷன் கார்டு எடுத்துக்கோங்க. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அந்த வெள்ளை பக்கம் தான் நமக்கு தேவை. இது அப்படியே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு ரோல் மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. கன்வெர்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபெவிகால் போட்டாலும் ஓகே, இல்லை செலோடேப் போட்டாலும் ஓகே, இல்லை பின் அடிச்சாலும் ஓகே, அது உங்களோட சாய்ஸ் தான், எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு ரெண்டு பின் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டேப்லெட் போல், அதனால் ரெண்டோட முடிச்சுக்கிறேன். இதே மாதிரியே நான் ரெண்டு பீஸ் வந்து செஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இந்த மாதிரி கண்ணாடி வளையல், அதுக்கப்புறம் நிறைய பேங்கிள் லெவலாக இருந்தீங்க, சாரி பேங்கிள் லவராக இருந்தீங்க அப்படின்னா நிறைய வளையல் வந்து வச்சுருப்பீங்க. அந்த வளையலை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆர்கனைசராக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப காம்பாக்டாக இருக்கும், க்யூட்டாகவும் இருக்கும். இந்த க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த வாட்டர் கேனோட மூடி இருக்கும்ல வெள்ளை கலரில் பெருசாக, அதை வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் நீங்கள் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். பட் நான் வந்து அவ்வளோலாம் பேங்கிள்ஸ் இல்லை, உங்ககிட்ட காட்டுறதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை ஒரு ஷூ பாக்ஸில் அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்கும். அதெல்லாம் நம்ம காசு போட்டு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப காம்பாக்டாக இருக்கும், இடத்தையும் அடைக்காது. இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஷூ பாக்ஸ் உங்களுக்கு கிடச்சதுன்னு வச்சுக்கோங்க. அப்படியே ஒன்று மேலே ஒன்று மேலே அடுக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா எவ்வளோ வளையல் இருந்தாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். எடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ, அதே டிப் தான். ஆனால் வந்து அது பெரிய அம்மா அப்படின்னா இது வந்து குட்டி அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே சிங்கிள் ஷீட் தான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அது ஃபுல் ஷீட் ரோல் பண்ணாமா, இப்போ இதில் நமக்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் ஷீட் மட்டும்தான். ஸோ ஹாஃப் ஷீட் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதை எப்படி ரோல் பண்ணமோ அதே மாதிரியே ரோல் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு ஸ்டாப்லர் அந்த பக்கம் ஒரு ஸ்டாப்லர் போட்டிங்க அப்படின்னா ஒரு சின்ன ரோல் வந்துட்டு கிடைக்கும். இந்த ரோலை நம்ம வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மிக்சியோட ஒயர் வந்து கரெக்டாக எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிக்சியோட ஒயரை வந்து அந்த மாதிரி ஃபுல்லாக சுருட்டிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் அயன் பாக்ஸோட ஒயர், அதுக்கப்புறம் டிவிகிட்ட கச்சா முச்சான ஒயர்லாம் இருந்துச்சுன்னா அது, லேப்டாப் ஒயர், இது மாதிரி எல்லா ஒயருக்கும் ஒரு வந்து ஒரு கவசமாக நம்ம போட்டு வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? இதுதான் ரொம்ப முக்கியமான டிப். இதுக்கு வந்து நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கவராக இருந்தாலும் ஓகே, இல்லை அந்த இன்விடேஷனோட பேக் சைடு இருக்கும்ல அது கூட பார்க்கறதுக்கு அழகாக தான் இருக்கும். அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் வந்து இப்போ மார்க்கிங் பண்ணியிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீன் சென்டிமீட்டர் தான் மார்க் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு எயிட்டீன், இது ஒரு எயிட்டீன், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்கொயர் பீஸ். இது மாதிரி நமக்கு அடுத்த ஆர்கனைசர் செய்கிறதுக்கு மொத்தம் எட்டு பீஸ் தேவைப்படும். இதை இப்போ கவனமாக வாட்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கொயர் பீஸ் எடுத்தோமா, ஃபஸ்ட்டு இந்த பக்கம் இருக்கிறத தூக்கி இந்த பக்கம் வச்சு ஒரு நீவு நீவி விடுங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் இருக்கிறத தூக்கி இந்த பக்கம் போட்டு இந்த மாதிரி ஒரு நீவு நீவி விடுங்க. இப்போ அதை அப்படியே வந்து ரிவர்ஸாக திருப்பிட்டு இங்கே இந்த கார்னரை தூக்கி சென்டரில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் ஏன் சும்மா இருக்குன்ட்டு மறுபடியும் இந்த கார்னர் தூக்கி சென்டர், அப்புறம் இந்த கார்னர் தூக்கி சென்டர், அப்புறம் ஒன்று மட்டும் விட்டால் கோச்சுக்கணும். நாளையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த சைடு இருக்குல்ல, அதை கரெக்டாக சென்டராக பார்த்து வச்சுட்டு இந்த மாதிரி கோடு நல்லா நமக்கு தெரியணும். அந்த அளவுக்கு நல்லா அழகாக வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு இழுத்தாலும் ஓகே. இப்போ ஒரு பக்கம் முடிச்சாச்சா, அதுக்கப்புறம் இன்னொரு சைடும் இதே மாதிரியே மடிச்சுக்கோங்க.
இப்போ மடித்து முடிச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நாலு பசங்க மட்டும் உள்ள நடுவில் வந்து தூக்கிட்டு நிற்பாங்க. அதில் ரெண்டு பேர் காதை மட்டும் பிடிச்சி இந்த மாதிரி இழுத்து விட்டுருங்க. இழுத்து விட்டுட்டு அந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் இருக்கிறது இந்த மாதிரி ஒன்று ஒன்று மீட் பண்ணுற மாதிரி வச்சுட்டு ஜஸ்ட் அந்த ரெண்டு எண்டையும் அப்படி பிடிச்சி உள்ள பக்கமாக ஒரு மடக்கு மடக்குனீங்க அப்படின்னா ஒரு இது வந்து கிடச்சிரும். அதே மாதிரி தான் இந்த சைடும். இப்போ மடக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு பாக்ஸ் வந்து கிடச்சிரும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாக்ஸை நீங்கள் நவராத்திரி ரிட்டன் கிஃப்டாக கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் குங்குமம் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹோம் மேடாக செஞ்சு கூட நீங்கள் போட்டு கொடுக்கலாம். பட் டிப்பு வந்து இது கிடையாது. இப்போ அடுத்தது தான் வந்துட்டு டிப்பு. இதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எட்டு பீஸ் வந்து செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று வந்து பதினெட்டு இன்ட்டு பதினெட்டில் நாலு, பதினேழு இன்ட்டு பதினேழில் வந்து ஒரு நாலு. சைஸ் வந்து உங்களோட சாய்ஸ் தான். நீங்கள் வந்து இருபது வச்சிங்க அப்படின்னா இன்னொன்று வந்து பத்தொம்போது வைக்கணும். இப்போ வச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி பெருசையும் சின்னதையும் க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு பாக்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நம்மளோட டிப்பு கிடையாது. ஒரு இதுலேயே உங்களுக்கு நான் மூணு டிப் வந்து சொல்லிட்டேன். இப்போ அந்த பெருசு இருக்குது பார்த்தீங்களா, அதை நேராக நிற்க வச்சு அந்த சின்னது இருக்குது பார்த்தீங்களா, அதை இப்படி படுக்க வச்சிங்க அப்படின்னா நமக்கு ஒரு ட்ராயர் மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு ஸ்டாப்லர் பின் போட்டு பின் பண்ணிக்கோங்க. இல்லை ஃபெவிகால் போட்டு ஒட்டுறதுனாலும் ஓகே தான். இப்போ செஞ்சு வச்ச நாலு பீஸையும் பெருசு மேலே பார்த்து நிற்கிற மாதிரியும் சின்னது வந்து படுத்திருக்க மாதிரியும் வச்சுக்கோங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறமா இதுக்கு பின்னாடி இதை வந்து ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக ஸ்டாப்லர் பின் போட்டுக்கோங்க. அப்புறம் அதுக்கு கீழே வந்துட்டு ரெண்டு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கும். இன்னும் நீளமாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் நீளமாக வந்து செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அங்கங்கே வந்து ஸ்டாப்லர் பின் போட்டு கவர் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் அப்படியே வந்துட்டு வாலில் ஸ்டிக் பண்ணாலும் ஓகே, இல்லை ஆணி அடித்து மாட்டினாலும் ஓகே, இல்லை டேபிளில் நிற்க வச்சாலும் ஓகே, அது உங்களோட சாய்ஸ் தான். டேபிளில் நிற்க வச்சிங்க அப்படின்னா கீழே டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட ட்ராயர்ஸ் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். நிறைய வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சிங்க அப்படின்னா ஒரு இதில் ஊக்கு, ஒரு இதில் ஹேர் பின், அதுக்கப்புறம் ஒரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா குங்குமம், ஒரு இதில் வந்துட்டு அந்த கண்மை, அது இது அதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். சப்போஸ் வந்துட்டு பெட்ரூம் கிட்ட வச்சுக்கிறீங்க அப்படின்னா இந்த தைலம் ஐட்டம், அதுக்கப்புறம் விக்ஸு டப்பாக்கள், அது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா மெடிசன் வைக்கிற ஸ்டாண்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டேப்லெட்லாம் போட்டு வைக்கிறதுக்காக. கிச்சனில் வைக்கிறீங்க அப்படின்னா மசாலா, அந்த விசிலு, வெயிட்டு அதெல்லாம் என்னென்னலாம் இருக்கோ நீங்கள் எந்தெந்த இடத்துல வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். என்னோட அறிவு கேட்டின வரைக்கும் நான் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்னெல்லாம் போட்டு வைக்கணும்னு தோணுச்சோ அது வந்து கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ நம்மளோட கஸ்டமைஸ்டு ரிட்டன் கிஃப்ட் வந்து பார்த்துடலாமா? இது வந்து நியூலி லான்ச்சிங், ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ரிட்டன் கிஃப்ட். உங்கள் குழந்தைங்க இப்போ ஸ்கூலில் வந்து ஒரு ஐம்பது பேர் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுங்கள். ரொம்ப யூனிக்காக இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. எந்த தீமில் வேணாலும் நம்ம வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது யூனிகான் தீமில் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா thank you for making my birthday colourful போட்டு நேம் போட்டு டேட்டோட வந்துடும். முன்னாடி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிக்சர் வந்து வந்துடும். இதை நீங்கள் ஸ்பைடர் மேன், யூனிகான், அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்ன டாம் அண்ட் ஜெரி, வேறு என்ன கோகோ மெலான், எதில் வேணாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு full set of crayons box இருக்கும். கூடவே வந்துட்டு ஒரு அஞ்சு ரூபாய் கிட்கேட், அதுக்கப்புறம் ரப்பர் இருக்கும். இதில் வேறு எது வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குட்டியாக ட்ராயிங் புக் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஷார்ப்னர், பென்சில் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப யூனிக்காக கஸ்டமைஸ்டாக இருக்கும். இதே வந்து நம்ம நவராத்திரி, வளகாப்பு எல்லாத்துக்குமே இந்த பேக் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நியூலி லான்ச்சிங் பிரேஸ்லெட். அது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ப்ளூ கலரில் நேம் வச்சது. இது எல்லோ கலர் வித் ஹாட்டின், அதுலேயும் நம்ம நேம் போட்டுக்கலாம். இது வந்து சில்வர் கேப்போட ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் பாண்டா தீமில் வருது.
பாய்ஸுக்கு பிரேஸ்லெட் இல்லையா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. கன் போட்டது, அதுக்கப்புறம் லைன் கிங்கோட க்ரௌன் வச்சதெல்லாம் வந்திருக்கு. ஸோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. ரிட்டன் கிஃப்ட்ஸ் நம்மக்கிட்ட இன்னும் நிறைய அவைலபிளாக இருக்குது. நவராத்திரிக்கு புதுசாக நிறையா வந்திருக்கு. ஸோ வந்துட்டு ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஃபைவ், அடுத்த டிப் என்னென்னு பார்த்தலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருமாலாம் வாங்கின அந்த கப் இருக்குல்ல, அந்த கப்போட டிரான்ஸ்பரண்ட் அந்த மூடி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இன்விடேஷனாக நல்லா பேட்டர்ன் இருக்கிற மாதிரி பார்த்து அழகாக எடுத்துக்கோங்க. அந்த இன்விடேஷன் கார்டு அந்த மாதிரி அலேக்கா ப படுக்க போட்டு அதில் அந்த ரவுண்ட் ஷேப்பை வந்துட்டு அழகாக வந்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதை கட் பண்ணிவிட்டு அந்த மூடியோட பின்பக்கமாக நம்ம வந்து கம் போட்டு ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்மளோட டீ கப் ஹோல்டர் வந்துட்டு ரெடி ஆகிடும். இது மாதிரி நீங்கள் தூக்கி போடாமல் இது மாதிரி நிறைய செஞ்சு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா பேட்டர்ன் பேட்டர்னாக நம்ம வந்து அந்த டீ யாருக்காவது சர்வ் பண்ணுறோம் அப்படின்னா அதை வைக்கிறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். மூடியாக கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சிம்பிளான டிப் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய குழந்தைங்க வந்து செஞ்சு பார்த்து எனக்கு வாட்ஸ்அப் சென்ட் பண்ணுறீங்க, பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. Thank you so much for your support and love. இப்போ டிப் நம்பர் சிக்ஸ் பார்த்துடலாம். அதுக்கும் நான் வந்துட்டு ஒரு இன்விடேஷன் தான் எடுத்திருக்கேன். பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குல்ல. ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, பின் பக்கம் தான் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அப்புறம் காது மாதிரி ஒன்று தொங்கிட்டு இருக்குல்ல, அது தேவையில்ல, அதை தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறமா இப்பயும் ஒரு மார்க்கிங் தான் பண்ண போகிறோம். இங்கே சிக்ஸ் சென்டிமீட்டர், இங்கே சிக்ஸ் சென்டிமீட்டர், இங்கே சிக்ஸ் சென்டிமீட்டர், இங்கே சிக்ஸ் சென்டிமீட்டர். சொன்னால் ஒன்றும் புரியாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கபக்குன்னு பிடிச்சிக்குவீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு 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 ஆறுன்னு இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கோடு போட்டதுக்கு மேலே அழகாக வந்து ஸ்கேலை வச்சு இந்த மாதிரி நீட் நீட்டாக மடக்கி விட்டுக்கோங்க. நிறைய பேர் இன்விடேஷன் கார்டு ரியூஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஏன்னா இப்போ நிறைய மேரேஜ் வந்து முடிஞ்சிருக்கு, அதனால் கேட்டிருந்தீங்க. ஸோ நானும் அப்லோட் பண்ணி முடிச்சிட்டேன். வேறு என்ன கிராஃப்ட் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். இப்போ ஃபுல்லாக முடிச்சாச்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி முக்கோணம் மாதிரி நடு பீஸில் வரைஞ்சிக்கோங்க. இப்போ அந்த ஓரத்தில் இருக்க ஸ்கொயர் நமக்கு தேவையில்ல, அந்த முக்கோணத்துக்கு பக்கத்தில் நீட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் நமக்கு தேவையில்ல, அதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப நாளாக ஓல்டு டீ ஸ்ட்ரெயினர் யூஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சாரி சிஸ்டர், நான் ஸ்ட்ரெயினரை தேடிக்கிட்டே இருக்கேன், கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுறேன், கோச்சிக்காதீங்க. இப்போ பஞ்சிங் மிஷின் வந்துட்டு எல்லா கார்னர்லேயும் இந்த மாதிரி பஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ பஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி சாட்டன் ரிப்பன் இல்லை உள்ளன் கயிறு எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு நூலும் தனித்தனியாக எடுத்து அதுக்கப்புறமா சேர்த்துட்டு ரெண்டையும் சேர்த்து இந்த மாதிரி உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் தனித்தனியாக நமக்கு வந்துருமா? இப்போ இந்த நூல் எடுத்து இந்த ஹோலில் விட்டு அதுக்கப்புறம் வெளியில் அந்த த்ரெட்டு தெரிகிற மாதிரி மறுபடியும் உள் சைடாக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பக்கம் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த பக்கமும் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூப்பரான ஒரு பாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். அதே மாதிரி வேறு யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கலர் பென்சில் போட்டு வைக்கிற பவுச்சாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜிப்பே தேவையில்லாமல் சூப்பரான ஒரு பவுச் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸ் எக்ஸஸாக இருக்கிறத வந்துட்டு கட் பண்ணிடலாம். இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை வந்து கலர் பென்சில் போட்டு வைக்கிற பவுச்சாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது கிஃப்டிங் கொடுக்கணும் அப்படின்னா குழந்தைங்க வந்து ஸ்கூல் ப ஃப்ரெண்டுக்கெலாம் கொடுக்கணும்னு நினைப்பாங்கல்ல, அப்போ நீங்கள் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். வெளியில் வந்து யாருக்கு பர்த்டேவோ அவங்களோட நேம் வந்து ரைட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.